Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ இந்த பதிவில் அம்மை நோய் வந்தால் அந்த வீட்டில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு அம்மை நோய் வந்து எதனால் வருது அப்படின்னா, அந்த நம்ம சுத்தமாக இல்லை அப்படின்னா அதில் உள்ள அந்த பாக்டீரியா வந்து எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்கள தாக்கும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்கள தாக்கி அந்த பாக்டீரியா அவங்க மேலே தொற்று அது வந்து அம்மை நோயாக வந்துடும். அந்த அந்த அம்மை நோய் வந்தாக்கா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், கொப்பளம் கொப்பளமாக தெரியும். அது தெரிஞ்சால் உடனே அந்த வீட்டில் வந்து வேப்பிலையை சொருகி வைக்கணும். இப்போ வந்து அந்த வேப்பிலையை சொருகி வைக்கணும் ஏன் அப்படின்னா, இப்போ கிராமத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும். இப்போ நான் வந்து கிராமத்தில் இருக்கிறேன், டவுனில் இருக்கவங்களுக்கு இதை பற்றி தெரியுமா என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது. அந்த வேப்பிலையை சொருகி வச்சுட்டா வெளியிலேருந்து வர்றவங்க வந்து அந்த வேப்பிலை சொருகி இருக்குது, இந்த வீட்டில் வந்து ஏன் வேப்பிலை சொருகி இருக்குது, அப்போ இந்த வீட்டில் அம்மை போட்டிருக்கு போல இருக்குது, இந்த வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு திரும்பி போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த அம்மை நோய்ங்கிறது ஒரு தொற்று நோய். அதனால இப்போ இந்த வீட்டுக்கு போனால் நம்மளுக்கு தொத்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க, வரமாட்டாங்க. அதனால எப்போதுமே அம்மை நோய் வந்துட்டு அப்படின்னா உடனே வேப்பிலையை சொருகி வச்சிடும். அப்புறம் வந்து கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, இந்த நோய் வந்தாக்கா சம்மந்தி வீட்டுக்கு போகக்கூடாது, சம்மந்தி வீட்டுக்கு டக்குன்னு தொத்திக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு வியாதி தொற்று நோய் அப்படின்னா உடனடியாக சம்மந்தி வீடு, அதாவது பிறந்த வீடு, அந்த பொண்ணு பாசமாக இருக்கிறனால அந்த பொண்ணு வீட்டிலேருந்தா வந்து உடனடியாக பார்ப்பாங்க. அதனால தான் அந்த சம்மந்தி வீட்டுக்காரவங்க போகக்கூடாது அப்படின்னு அதை சொல்லி வச்சுருக்காங்க. பிள்ளைங்களுக்கு இந்த அம்மை நோய் வந்துட்டு அப்படின்னா அந்த டீச்சரே வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த அன்னைக்கே அந்த ஸ்கூல்லேருந்து அந்த பிள்ளைய வந்து அனுப்பி விட்ருவாங்க. ஏன்னா உடனடியாக டக்குன்னு அந்த தொத்திடும் அடுத்த பிள்ளைங்களுக்கு அப்படிங்கிறதுனால அந்த டீச்சரே வந்து ஸ்கூல்லேருந்து அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் தான் அம்மை போட்டுட்டு அப்படின்னா அந்த பிள்ளைய வந்து ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டாங்க. அப்படி வந்து அந்த ஒரு அம்மை நோய் வந்து ஒரு தொற்று நோய். அதனால தான் அந்த வேப்பிலையை சொருகி வீட்டில் வேற யாரும் வரமாட்டாங்க. அப்புறம் வீட்டு வாசல்ல மஞ்சள் தண்ணி, இது வேப்பிலை மஞ்சள் தண்ணியை கரைச்சி வேப்பிலையை போட்டு அதில் வைக்கணும். ஏன்னா வெளியிலேருந்து போயிட்டு நம்ம வீட்டில் உள்ளவங்களே வெளியில் வேலைக்கு போவாங்க, வேற என்ன ஏதோ வேற வேற பல விஷயங்கள் பல காரணங்களாக வெளியில் போவாங்க. வெளியில் போயிட்டு வர்றப்ப அந்த தண்ணியை எடுத்து கழுவிக்கணும். ஏன்னா அந்த மஞ்சளும் இந்த வேப்பிலையும் வந்து அந்த தடுப்பு, அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதுக்கு இருக்குது. நோய் எதிர்க்கிற சக்தி அந்த மஞ்சளுக்கும் வேப்பிலைக்கும் இருக்குங்கிறதால அந்த மஞ்சளையும் வேப்பிலையும் போட்டு கரைச்சி தண்ணியில் வச்சுருந்தோம்னா அந்த தண்ணியில் வந்து காலை அலசிட்டு தான் உள்ளார வரணும். ஏன்னா கால் மூலமாக தானே தொற்று நோய் வருது. அதனால் வந்து கால் கை எல்லாத்தையும் அலசிட்டு தான் உள்ளார வரணும்.
அந்த அம்மை நோய் உள்ளவங்களுக்கு ஒரு காட்டன் துணி வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், அந்த மேலெல்லாம் அப்படியே அரிக்குது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த காட்டன் துணியை வச்சுக்கிட்டு மேலெல்லாம் அப்படியே தொடச்சி விடலாம். ஏன்னா அவங்க வந்து குளிக்கக்கூடாது, ஒரு வாரத்துக்கு அவங்க குளிக்கக்கூடாது. அதனால் அந்த காட்டன் துணியை வச்சுக்கிட்டு மேலெல்லாம் தொடச்சி விடலாம். தொடச்சி விட்டு அந்த துணியை என்ன பண்ணணும், ஒரு டெட்டால் போட்டு இல்லைன்னா மஞ்சள் தண்ணியில் போட்டு அலசி அதை காய வச்சு அதை தனியாக வச்சுக்கணும். மறுபடியும் மறுநாளைக்கு வேணாலும் அதேமாரி தொடச்சி விடலாம். அந்த அம்மை நோய் போட்டவங்கள வந்து ஒரு வேட்டி காட்டன் வேஷ்டி இருக்குல்ல, அதை கீழே நல்லா போட்டு அதுக்கு மேலே வேப்பிலை கொத்தை நிறைய போட்டு அதுக்கு மேலே ஒரு வேஷ்டியை போட்டு அதுக்கு மேலே படுக்க வைக்கலாம். தலையணை வச்சுக்கணும். அப்படி தேவைப்பட்ட தலையணை தேவையில்லை அவங்களுக்கு வைக்கக்கூடாது. அப்படி தேவைப்பட்டால் தலை வைக்கிற இடத்துல நிறைய வேப்பிலை கொத்தை போட்டு அது மேலே படுக்க வச்சுக்கலாம். ஒரு வேப்பிலை கொத்து வந்து கட்டி வச்சிருப்பாங்க கையிலேயே. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து அரிக்கும் மேலெல்லாம் அப்படியே. அதனால அந்த அரிக்கிறது வந்து நம்ம சொரிஞ்சு விட்டோம்னா அந்த கொப்பளத்தெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடும். அதனால கையால் வந்து அதை சொரியக்கூடாது, நகைக்கடெல்லாம் படக்கூடாம அந்த லேசாக அந்த வேப்பிலையை அப்படியே தடவி கொடுக்கணும். அந்த வேப்பிலையை போட்டு தடவி கொடுக்கணும் அப்படியே. அவங்க படுத்திருக்க இடத்துல ஒரு சொம்புல கொஞ்சம் தண்ணி, ஒரு இது தண்ணி வச்சு அதில் வேப்பலையும் மஞ்சளையும், மஞ்சள்னா பச்சை மஞ்சள் கூட அரைச்சிக்கலாம், அதுவும் நல்லதுதான். அந்த பச்சை மஞ்சளையும் போட்டு அரைச்சி கரைச்சி அவங்களோட தலைமாட்டில் அந்த சொம்பை வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த அம்மை போட்டிருக்கவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகலாமா, டாக்டர் வீட்டில் காட்டலாமா அப்படின்னா டாக்டர்கிட்ட காட்டலாம். அது வந்து அந்த காலத்தில் நம்ம டாக்டர்கிட்ட போகக்கூடாது அப்படின்னு வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த டாக்டர்கிட்ட போய் காட்டுறதுக்கான வசதி நம்மள்கிட்ட இல்லை. அதனால டாக்டர்கிட்ட போக முடியாது, வீட்டை விட்டு வெளியில போகக்கூடாது அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஏன்னா வந்து அது அந்த சூட்டுனால வர வியாதி, அதனால வெளியில சூட்டுல வெளியில போகக்கூடாது அப்படின்னு வச்சிருந்தாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு நிறைய வசதி வந்துட்டு அப்படியே டாக்டர்கிட்ட கொண்ட காட்டினாலும் இந்த அம்மைக்கு வந்து ஊசி போட மாட்டாங்க. அந்த ஜுரம், தலைவலி, சளி இதுக்கு ஏதாவது சும்மா சாதாரண ஒரு மருந்து மாத்திரை கொடுப்பாங்க, அவ்வளவுதான், ஊசி போட மாட்டாங்க. அது அதனால இந்த அம்மை நோய் வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து உடம்புல அம்மை நோய் வந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு நல்லது தான். ஏன்னா நம்மள அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாததுனால தானே அந்த அம்மை நோய் வருது. அந்த நோய் வந்துட்டுன்னா அந்த நோய் வந்து மறுபடியும் வராம தடுக்கிறதுக்குள்ள அந்த சக்தியை நம்ம உடம்புக்குள்ள கொடுத்துரும். அந்த அம்மை நோய் வந்துச்சுன்னா அந்த நோயை வந்து வராம தடுக்கிறதுக்குள்ள சக்தியை கொடுத்துரும். ஒருத்தருக்கு வாழ்நாள்ல ஒரே ஒரு தடவை மட்டும்தான் அம்மை நோய் வரும், மறுபடியும் வரவே வராது. அந்த தடுக்கிறதுக்கான சக்தி நம்மளுக்கு கொடுத்துரும். அந்த அம்மை நோய் வந்து தடுக்கிறதுக்குள்ள சக்தியை கொடுத்துரும். அந்த அம்மை நோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாப்பாடு என்ன கொடுக்கணும்னா காரமான உணவு கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பால் கொடுக்கலாம், இது பழச்சாறுகள் கொடுக்கலாம், குளுமையா என்னென்னவோ அது. ஏன்னா இது சூட்டுனால வர்ற வியாதி தானே, வந்து நம்மளுக்கு சீதோஷ்ண நிலை மாறுபடும். நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கும், டக்குன்னு மழை பெய்யும். அது மாதிரி மழை பெஞ்சா இந்த மாதிரி வியாதி வர்றதுக்கான அறிகுறி இருக்கும். அது அப்போ வந்து இந்த அம்மை நோய் வந்ததுன்னா பால், நீர்மோர் கொடுக்கலாம், நீராகாரம், இளநீர் இதெல்லாமே கொடுக்கலாம். கம்மங்கூழ் கொடுக்கலாம், இதெல்லாம் கொடுக்கலாம். அப்புறம் வந்து அவங்களுக்கு காரமான உணவு கொடுக்கக்கூடாது, மட்டன் சாப்பிடக்கூடாது. மட்டன் வந்து அவங்களும் சாப்பிடக்கூடாது, அவங்க வீட்டில் உள்ளவங்களும் சாப்பிடக்கூடாது.
கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு தினமுமே கோயிலுக்கு போகலாம். போயிட்டு சாமி கும்பிட்டு அங்கே வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்தா, அந்த அம்மை நோய் உள்ளவங்களுக்கு அந்த தீர்த்தத்தை கொடுத்தா நல்லது. அவங்க ஏதோ ஒரு மஞ்சள் தண்ணி கரைச்சி ஒரு தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த அம்மன் கோயிலில் போகணும். அம்மன் கோயிலில் போயிட்டு அதை வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம் அவங்களுக்கு. அப்புறம் எங்கள் கிராமத்துலலாம் என்ன பண்ணுவாங்க, கோயிலை போய் அலசி விடுவாங்க. ஏன்னா அம்மன் இது வந்து நம்மளுக்கு அம்மை நோய் அப்படிங்கிறது அம்மன் வந்துட்டு அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஆன்மீகப்படி அம்மை வந்து நம் அம்மைங்கிறது அம்மன் வந்து நம்ம மேலே குடி கொண்டிருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அந்த அம்மன் கோயிலை வந்து தண்ணி ஊற்றி கழுவணும். அம்மன் வந்து குளிர்ந்தா நம்ம குளிர்ந்ததா அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலை முன்னாடியே சில அறிகுறிகள் தெரியும் நம்மளுக்கு.
வருவதற்கு முன்னாடியே
அவங்களுக்கு வந்து ஜுரம் வரும், தலை கனமாக இருக்கும், ஒரே டயர்டாக இருக்கும். அது எல்லாமே அவங்களுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த ஒரு அறிகுறி தெரியும் அம்மை நோய் வர்றதுக்கு முன்னாடியே. அம்மை நோய் இருக்கிறவங்க வீட்டில் சாமி கும்பிடலாம், தாராளமாக சாமி கும்பிடலாம். விளக்கேற்றி வச்சாதான் அந்த விளக்கு ஒளி தீபம் எரியிற இடத்துல அந்த கிருமி தொற்று தான் அந்த அம்மை நோய்ங்கிறது. அந்த கிருமி தொற்று அந்த கொஞ்சம் தூரத்துக்கு, அந்த விளக்கு எரியிற அந்த கொஞ்சம் தூரத்துக்கு அந்த கிருமி வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து அம்மை நோய் இருக்கிறவங்க வீட்டில் விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிடலாம். ஆனால் ஊதுபத்தி மட்டும் கொளுத்தாமல் இருந்துக்கலாம். ஏன்னா அது ஒரு வாடை வரும், அது அவங்களுக்கு சில நேரத்தில் ஒத்துக்காமல் கூட இருக்கலாம். அப்புறம் அம்மை நோய் இருக்கிறவங்க வீட்டில் வந்து தாளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கடுகு போட்டு தாளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே சளி ட்ரபிள் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அந்த மறுபடியும் இருமலை கிளப்பி விட்டுரும். ரொம்ப இருமல் வந்து அவங்க வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறதுனால அந்த அம்மை நோயே வந்திருக்கு. அதனால் அந்த இருமல் வந்தால் அது அவங்களுக்கு வந்து தாங்குற சக்தி இருக்காது. அதனால வந்து தாளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் வெளியில் அவங்க போக சொல்லிட்டு கூட வேணால் தாளிச்சுக்கிறதுனால தாளிச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் அந்த அம்மை நோய் இருக்கிறவங்க வந்து வீட்டுக்கு தூரமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாமா? ஏன்னா அது அம்மைங்கிறது அம்மன் மாதிரி தானே, ஒரு சாமி மாதிரி தான். சாமி வந்து நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஒரு ஆன்மீக ரீதியாக சொல்லுவாங்க. அதனால் வந்து செய்யலாமா அப்படின்னா அவங்க செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா இப்போ அந்த காலத்துலலாம் மாமியார் மாமனார் கூட்டு குடும்பம் அப்படிலாம் இருந்துச்சு. அதனால் ஒருத்தர் இல்லை அப்படின்னா ஒருத்தர் செய்வாங்க. இப்போ அப்படி இல்லை, எல்லாருமே தனித்தனியாக தான் இருக்கிறனால இவங்க தான் இருக்கிறாங்க, வேறு வழியே இல்லை, செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னா செஞ்சு கொடுக்கலாம். அவங்க அந்த இது வீட்டுக்கு தூரமாக இருக்கிறவங்க குளிச்சுட்டு டெய்லியும் ஆனால் தலைமுழுகிட்டு செஞ்சு கொடுக்கலாம் அவங்க சாப்பாடு.
இந்த ஒரு 7 நாள் அந்த மாதிரிலாம் கழித்து குளிப்பாட்டணும். குளிப்பாட்டணும்னா அந்த அம்மை நோய் அந்த கொப்பளம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் லேசாக காஞ்சதுன்னா அவங்களுக்கு வந்து குளிப்பாட்டணும். மூணு தலைக்கு ஊற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு செய்கிறப்ப செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அது இல்லாமல் பார்த்து ஃபஸ்ட் நாள் நீங்கள் தலைக்கு ஊற்றலாம். தலைக்கு ஊற்றுறப்ப அந்த அவங்களுக்கு எவ்வளோ குளிக்கிறதுக்கு போதுமான தண்ணி, மறுபடியும் பச்சை தண்ணியெல்லாம் கலக்கக்கூடாது, போதுமான தண்ணியாக பிடிச்சி அதில் பச்சை மஞ்சளை அரைச்சி கரைச்சி விட்றணும். கரைச்சி விட்டு வேப்பிலையை உருவி அதில் போட்டுட்டு அந்த சூரிய ஒளியில் அதை சூடு தூக்கி வச்சிடணும். வச்சுட்டு 12 மணிக்கு மேலே தான் இறங்கு பொழுதுல தான் அவங்கள குளிப்பாட்டணும். இறங்கு பொழுதுல சோப்பெல்லாம் போடக்கூடாது. அந்த இது பச்சை மஞ்சள், இது கிராமத்துல எல்லாம் கிடைக்கும், பச்சை மஞ்சள் கிடைக்கும். அந்த பச்சை மஞ்சளையும் வேப்பிலையும் உருவி ரெண்டையும் அரைச்சி அதை மட்டும்தான் போட்டு தேய்ச்சி குளிப்பாட்டி விடணும் அவங்கள. சோப்பெல்லாம் போடக்கூடாது. அதேமாரி ஒரு நாள் விட்டு அந்த மூணாவது நாள் மறுபடியும் அதேமாரி அந்த தண்ணியை பிடிச்சி வச்சு அது சூரிய ஒளியில் வைக்கணும். அதை வெந்நீரில் குளிப்பாட்டக்கூடாது. சூரிய ஒளியில் வச்சு அது நல்லா கத கதன்னு கொஞ்சம் சூடு வந்ததும் 12 மணிக்கு மேலே அது மறுபடியும் ரெண்டாவது தலைக்கு குளிக்கிறப்பெல்லாம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இருக்கலாம், பரவாயில்ல. இந்த ஃபஸ்ட்டு தலைக்கு ஊற்றுறப்ப மட்டும் அந்த 3 நாள் இருக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இருக்கக்கூடாது. பாக்கி ரெண்டாவது தலைக்கு ஊற்றுறப்ப அந்த நாள் ஒரு நாள் விட்டு மூணாவது நாள் குளிப்பாட்டலாம். அதேமாரி மூணாவது தலைக்கு ஊற்றுறப்ப அந்த ஒரு நாள் விட்டு அது மாதிரி அந்த இது தண்ணியை பிடிச்சி வேப்பிலையும் பச்சை மஞ்சளையும் அரைச்சி அதில் கரைச்சிடணும். கரைச்சி அது சூரிய ஒளியில் வச்சு நல்லா கொஞ்சம் கத கதன்னு சூடு வந்ததும் மறுபடியும் அவங்கள குளிப்பாட்டலாம். இது மாதிரி அவங்களுக்கு வந்து செய்யலாம். இது வந்து என்னென்னா அந்த அவங்களுக்கு ஒரு மஞ்சளையும் வேப்பிலையும் அரைச்சி சின்ன உருண்டையாக உருட்டலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணியில் போட்டு கரைச்சி அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா அந்த எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே அந்த உள்ளார உள்ள கிருமியெல்லாம் செத்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்களுக்கும் அந்த மாதிரி கொடுக்கலாம். அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுத்தோம்னா மறுபடியும் இவங்கள்ட்டேருந்து அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு பரவாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் அதேமாரியே அந்த மஞ்சளையும் வேப்பிலையும் அரைச்சி அவங்களுக்கும் கொஞ்சம் டம்ளரில் கொடுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி இந்த அம்மை நோய் வந்தாக்கா இதேமாரி அவங்கவுங்க வீட்லேயும் செய்யலாம். ஓகே, அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.